பீமன் வலையொலியில் வரக்கூடிய அனைத்து காணொலியையும் நீங்கள் பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் எவ்வளோ வியூஸ் போனாலும் சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட்டு கூடவே மாட்டேங்குது. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கனாலும் பெல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு இந்த தகவல் வந்து சேருங்கிறத சொல்லி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பீமன் நேயர்களுக்கு வணக்கம். அண்மையில் ஒரு காணொலி பார்த்துருந்தேன். ஒரு சகோதரி ஒருத்தவங்க எனவே பேசுவோம் அப்படிங்கிற ஒரு இணைய வழி மூலியமாக நிறைய காணொலிகள் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இவங்களோட முக்கியமான குறிக்கோள் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய உருவத்தை சிதைக்கணும், அதாவது அவதூறுகள் பரப்பணும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க இருக்குது. யார் என்ன செஞ்சாலும் அதை வந்து செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஒப்பிட்டு ஒரு சில காரணங்களை காட்டி வந்து அவர்களுடைய நன்மதிப்பை கெடுக்கக்கூடியதான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குங்கிறத பார்த்தாலே தெரியுது. அவங்களுடைய காணொலிகளை தொடர்ந்து பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகள், சீமான் அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை முறை அப்படின்னு எதுவாக எடுத்துட்டாலும் சரி, இவங்களுடைய எண்ணம் எப்படியா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நற்பெயரை கெடுப்பதற்கும் களங்கம் விளைப்பதற்குமாக தான் இருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. இந்த காணொலி எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திரள் நிதி பற்றின ஒரு காணொலியை வந்து தோழி வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து சாதாரணமாக கொங்கு தமிழில் பேசி அப்படி ஒரு காணொலி போட்டோம்னா அப்படி நக்கலும் நையாண்டியாக கலந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா உடனே ஒருத்தர் வந்து கேலி செஞ்சு கிண்டல் செஞ்சு அவருடைய முழு ரூபத்தை அழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அது அவர்களுடைய அறியாமை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய கொள்கைகளை முன்னெடுத்து கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக ஒரு தனி மனிதனாக ஆரம்பித்து இன்னைக்கு 36 லட்சம் வாக்குகளுக்கு மேல் தனித்து நின்று வாங்கியிருக்கார் அப்படின்னா இது ஒரு பெரிய சாதனை அப்படிங்கிறது நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் வரலாற்றிலேயேவும் கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது. அதுமாரி போக ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இயங்கிக் கொண்டு இருக்கு அப்படின்னா அதற்கு காரணமும் திரள்நிதி தான் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் கிடையாது. இதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு எந்த கட்சி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அனைத்து கட்சிகளுமேவும் திரள்நிதி வாங்கி தான் அவர்கள் கட்சியை வளர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் கிடையாது. இந்த இடத்துல சகோதரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதர்மம் மனோஜ் அப்படின்ற ஒரு நபர் வந்து திரள்நிதி வாங்கி கோயம்புத்தூர்ல ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு நிகழ்வு நடத்தி அந்த நிகழ்வுக்கு வாங்கின காசுக்கு தேவையான கணக்குகளை வந்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிறத பெருமையாக வந்து பேசியிருக்காங்க. முதலில் அந்த பணத்தை வாங்கினபடியாக வாங்கி அது வந்து யார் யார் எவ்வளோ ரூபா வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு வாய்வழி செய்தியை வந்து தோழி வந்து பகிர்ந்திருந்தாங்க. அப்படி நேர்மையாக செய்திருந்த பட்சத்தில் அதர்ம மனோஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி சார்பாக, இல்லை நாம் தமிழர் கட்சி கூட வேண்டாம், நாங்கள் அந்த கட்சியை பின்பற்றக்கூடிய எங்களை மாதிரி தம்பிகளின் சார்பாக கூட வந்து நாங்கள் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எங்களுடைய காணொலிக்கும் கட்சி சம்மந்தப்பட்ட கொள்கை கோட்பாடுகளுக்கும் இதில் வந்து எந்த விதமான சம்மந்தமும் இல்லைங்கிறத நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். ஏன்னா கட்சி கட்சி மாதிரி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு போராளிகள் மாதிரி நின்று எங்களுடைய கருத்தை வந்து நாங்கள் முன்வைத்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களே, இந்த திரள் நிதி வாங்குறதுக்கெல்லாம் கணக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நக்கலும் நையாண்டியுமாக வந்து தோழி வந்து கேட்டிருக்காங்க. இப்போது நாம் தமிழர் கட்சி சார்பு இருக்கக்கூடிய நிறைய பேர் யார் யாரெல்லாம் நிதி கொடுத்துருக்காங்களோ, இந்த நிதி கொடுத்தவங்க யாருமேவும் கூச்சல் படலை, பிரச்சனை பண்ணலை, கேள்வி கேட்கல, எதுவுமே இல்லை. ஆனால் இவங்களுக்கு நிதி போயிருச்சே, நிதி வந்து சேர்ந்துருச்சே அப்படின்னு வைத்தறிச்சல் படக்கூடிய மற்ற கட்சிகள் ஏதாச்சும் ஒன்று தூண்டி விட்டு ஏதாச்சும் ஒன்று சொல்லிவிட்டு நம்மளுக்கு நிதி கிடைக்காம பண்ணி விட்டுருவோம், இல்லை வரக்கூடிய நிதியை குறைச்சி விட்டுருவோம் அப்படிங்கிற திட்டங்கள் வந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்களுக்கு தெரியும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய வருமானத்தை நம்ம யாருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. அதனால் இங்கே கொடுத்தவனுக்கே குடையலை, ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கு வேர்க்குது. அதுதான் பிரச்சனை. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். donate.naamtamilar.org அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அண்மையில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது, இந்தந்த நிகழ்வுகளுக்கு நாங்கள் எந்தெந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் இப்போ திரள்நிதி வந்து நாங்கள் திரட்டி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும், அதுக்கான தொகைகளும் இருக்கும். நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட தொகை எவ்வளவுங்கிறதும் அதில் போட்டிருக்கும், அதில் எவ்வளவு வந்து நம்ம வசூலிச்சிருக்கிறோங்கிற தகவலும் அதில் வந்து போட்டிருக்கும். அதுமீறி போக நீங்கள் இன்னும் கீழே வந்தீங்க அப்படின்னா மற்ற பக்கங்களில் திறந்து பார்க்கும்பொழுது அங்கே முக்கியமாக செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து திரள்நிதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து அங்கேயே ஓப்பனாக பப்ளிக் பிளாட்ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த தளத்தில் போய் உங்களுடைய தொகையை கொடுத்துருந்தீங்கன்னா இங்கே காமிக்கக்கூடிய இதே மாதிரி ஒரு படிவம் இல்லை உங்களுக்கு வந்து ஒரு சான்றிதழ் மாதிரி ஒன்று உங்களுக்கு வரும். அதில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய நிதி தொகைக்கு தேவையான ஒரு குறியீட்டு எண் இருக்கும், என்ன தொகை கொடுத்தீங்கன்னு இருக்கும், உங்களுடைய பெயர் இருந்தால் அதில் வந்து இருக்கும். அப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு சான்றாக அமையும். அப்போ உங்கள்கிட்ட வந்து நிதி வாங்கியிருக்கவங்களுக்கான ஒரு சான்றாக அமைகிறது. அதுமாரி போக அதில் இருக்கக்கூடிய குறி எண்ணை கொண்டு போய் அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் பதிவு செஞ்சு தேடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் அதில் இருக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான ஐயமும் கிடையாது. நான் பக்கத்தில் வந்து திரையில வந்து காமிச்சிருக்கேன். இதே மாதிரி அந்த காசை கொடுத்தவங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தையும் அதுக்கான அடையாளத்தையும் அதை போய் செக் பண்ணி பார்க்கக்கூடிய, அதாவது தரவுகளை சரி என்று பார்க்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளுமேவும் இவ்வளவு வெளிப்படையாக, அதாவது இவ்வளவு வெளிப்படையாக நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இதை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கணும். அப்போது செலவு கணக்கு அப்படின்னு வரும்பொழுது ஒரு தேர்தல் நேரத்திலேயோ இல்லை வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு கட்சியோ திரள்நிதி வாங்கினால் அவர்கள் வாங்கின வருமானத்துக்கு தேவையான சான்றிதழை வைத்திருக்க வேண்டும். அதாவது 20,000 ரூபாய்க்கு மேலே யாராவது திரள் நிதி கொடுத்தால் அவர்கள் கொடுத்ததுக்கான தரவுகள் பராமரிக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கே நாம் தமிழர் கட்சியில் 100 ரூபாய் கொடுத்தாலும் அந்த தரவு பராமரிக்கப்படுகிறது, 1000 ரூபாய் கொடுத்தாலும் அந்த தரவு பராமரிக்கப்படுகிறது. இது பொதுமக்களின் பார்வைக்கும் இருக்கிறது. நீங்கள் வேணால் அந்த இணையதளத்தில் போய் வரிசையாக வந்து பார்க்கலாம். இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு வருடமும் அந்த கட்சி சார்பாக அவங்க வந்த காசை வந்து கணக்கு காமிச்சு அந்த கணக்குப்படி திரள்நிதி வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த கணக்கை காமிச்சா அவங்களுக்கு வருமான வரியிலேருந்து ஐடி இன்கம் டேக்ஸ்லேருந்து அவங்களுக்கு எக்ஸப்ஷன் இருக்குது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம். இதே மாதிரி ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கும் வருமான வரித்துறைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க வேண்டியது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்படிங்கிறப்போ நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைத்து தம்பிகளும், நாம் தமிழர் கட்சியை வழிநடத்தி சென்றுட்டு இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களும் எங்களுடைய சிந்தனையும் எங்களுடைய செயல்பாடுகளும் நேர்மையாகவும் இருக்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் எங்களுடைய தொகையை ஒரு செலவாக நாம் தமிழர் கட்சியுடைய செலவுக்காக கொடுக்கும் பொழுது இந்த இனத்துக்காக, இந்த இனமானத்திற்காக, எங்களுடைய முன்னேற்றத்திற்காக, எங்களுடைய கட்சியின் வளர்ச்சிக்காக நாங்கள் கொடுத்து நாங்கள் அந்த நிதியை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு ஒரு குடும்பமாக பயணித்து கொண்டிருக்கும் பொழுது, ஒரு இன உணர்வோடு பயணித்து கொண்டிருக்கும் போது நடுவில் வந்து இந்த நரி வேலை செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இங்கே ஆகாது அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டும், நேர்மை அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நம்ம செய்யக்கூடிய செயல்களில் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு மரியாதையும் ஒரு உரிமையும் கலந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை பற்றின விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கருத்தில் தெரிவிங்க. பீமன் வலையொலியை நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன ஃபாலோ பண்ணவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி எனக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.